நமஸ்காரம், வணக்கம். இப்போ நம்ம வந்து Rajeswari மேடமோட த ஐயர் ஃபுட் கம்பெனி, அந்த கம்பெனியை பற்றி பார்க்க போகிறோம். மேடம் வந்து அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காஃபி பவுடர், நல்ல ஒரு pure filter coffee powder sales பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரத்னா சாம்பார், ரத்னா கஃபேயில் பண்ணுற மாதிரி ஒரு மக்கு சாம்பார், ரவா இட்லி, இதுக்கு உண்டான ரெடி மிக்ஸ்லாம் சப்ளை பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் கூட பண்ணியிருக்காங்க. பாருங்கள், அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்போம். இந்த கிளிப்பிங்லேயே இருக்குது. இதான் வந்து
Ratna sambar with rava idli,
பாருங்கள்.
one of the world's best combination for anyone. Thank you, Rajan.
இப்போ ராஜன் பார்த்தீங்கன்னா, ராஜன் சார் வந்து இப்போ அதை பற்றி நல்லா சொல்லியிருக்காரு. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம அடுத்து தொடர்ந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரத்னா மக்கு சாம்பார் ரெடி மிக்ஸு. அதுக்கப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஐட்டம் பண்ணுறாங்க. என்னென்ன ஐட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இதில் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு பன்னீர் கிரேவி மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜ்ஜு குருமா ரெடி மிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வத்த குழம்பு மிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து vegetable biryani mix, bisi bele bath ready mix, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரெடி மிக்ஸுங்கிறதுனால இமீடியட்டாக நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து இன்னும் வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து அடுத்து வந்து வேறு என்ன ஐட்டம் இருக்குது பார்ப்போம். இதெல்லாம் நல்லா அழகான பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கவே அற்புதமாக இருக்குது. இதுவும் நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. அப்புறம் வத்த குழம்பு ரெடி மிக்ஸ், வத்த குழம்பு அஞ்சு நிமிஷத்தில் சமைச்சலாம், குக் இன் ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுவும் ஒரு அருமையான ஃபுட்டு. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஐட்டம் சாம்பார் ரெடி மிக்சஸ்லாம் இருக்குது. ஸோ அது என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம் நம்ம. ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய சாம்பார் மிக்சஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாமும் நம்ம வந்து வாங்கி உபயோகப்படுத்த முடியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வேறு என்ன இருக்குது பார்ப்போம். இதில் கார்லிக் பருப்பு பொடி, பூண்டு பருப்பு பொடி, அது பார்க்கவே ஆசையாக இருக்குது. ரொம்ப அருமையாக படம்லாம் போட்டிருக்காங்க. மேடம் வந்து அருமையாக இது மாதிரிலாம் பண்ணி விற்கிறாங்க. ஸோ இதில் order online I the I S dot I N அப்படிங்கிறதுல ஆன்லைனில் நம்ம ஆர்டர் பண்ண முடியும். பல குவான்டிட்டியில் கிடைக்கிறது. ஸோ அதுவும் நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த இதான் அந்த கம்பெனி, த ஐயர்ஸ் ஃபுட் கம்பெனிங்கிற பேர். ஒன் டச் மேஜிக் குக்கிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. கோகனட் மில்க் ரசம் பாருங்கள். உங்கள் உங்களுக்கு தேங்காய் பால் இடத்துல ரசம் வைக்க முடியும். அதுக்கு ரெடி மிக்ஸ் வேறு இருக்குது. த்ரீ மினிட்ஸில் குக் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. Saves kitchen time, perfect taste அப்படிங்கிறாங்க. அந்த ரசமும் ஒரு கிளிப்பிங் அனுப்பிச்சிருக்காங்க. பார்ப்போம், அந்த கிளிப்பிங் பார்ப்போம். இந்த கிளிப்பிங்கில் இருக்குது பாருங்கள்.
TIFCO's Rasa பருப்பு ரசம் Excellent taste.
பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்ல எக்ஸலண்ட் டேஸ்ட்டில் இருக்குங்கிறாங்க. Super super. இப்போ அடுத்து வந்து மேற்கொண்டு பார்ப்போம். இதை பற்றி பார்த்திங்கன்னா நிறைய பொடி ஐட்டம்ஸ்லாம் இப்போ இருக்குது. ஸோ இந்த பொடி ஆப்ஷன் ஐட்டம்ஸில் பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். Bisibelebath ready mix, vegetable biryani ready mix, தாளிப்பு வடகம் ரெடி மிக்ஸு, அதுக்கப்புறம் authentic Kerala veg stew ready mix, அப்புறம் வத்த குழம்பு ready mix, idli dosa rice powders, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆத்தென்டிக் சாம்பார் ரெடி மிக்சஸ்ஸு, அப்புறம் வெரைட்டி ரசம் ரெடி மிக்ஸு, குஜராத்தி தெப்லா ரொட்டி ரெடி மிக்ஸ் இது கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இதில் பார்த்திங்கன்னா அதான் இந்த கிரேவி மிக்ஸ்லாம் இருக்குது. ஸோ இது வந்து நிறைய இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது. அற்புதமாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகழகாக இருக்குது இந்த ப படங்கள்லாம். ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி பொருளை வாங்க முடியும். நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறதுனாலும் மேடம்கிட்ட பல்காக வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நிறைய கிளிப்பிங்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். நிறைய ரெண்டு மூணு கிளிப்பிங் அனுப்பிச்சிருக்காங்க. என்னென்ன கிளிப்பிங் பார்ப்போம். இந்த கிளிப்பிங் என்னென்னு பார்ப்போம். இதில் பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி பற்றி ஒன்ற ப்ராடக்ட்ஸு டீட்டெயில்ஸு அதெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து கம்ப்ளீட்டாக அவங்களுடைய வெஜிடபிள் இதில் நீங்கள் ரெடி மிக்ஸ்லாம் சமைக்கிறதுக்கு, நீங்கள் வாங்கி சமைக்கிறதுக்கு என்னென்ன ரெடி மிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து வாங்கி பார்க்க முடியும், சமைக்க முடியும். இந்த பொருள்லாம் இப்போ முப்பத்தி ரெண்டு வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒன்று ஒன்றா வாங்கி டேஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை யாருக்காவது விற்கிறதுனாலும் விற்கலாம், ரீசேல் பண்ணுறதும் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒன்று ஒன்றா அந்த இதெல்லாம் அவங்களோட அந்த வடகம் மற்ற ஐட்டம் எல்லாமே அவங்க இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறாங்கிறதும் அவங்க காமிச்சிருக்காங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு எல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ எல்லாமே அற்புதமாக இருக்குது. ஸோ ஸோ இப்போ புதுசு புதுசாக அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Authentic Madras sambar and rasam. Super super madam. இந்த மாதிரி மேலே மேலே நீங்கள் நிறைய ஐட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. நாங்களாம் வாங்கி வாங்கி சாப்பிட்றோம். எங்களுக்கு வந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாம் வாங்கிப்போம். Twenty five percent introducing offer வேறு ஏதோ போட்டிருக்காங்க மேடம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப அற்புதமான விஷயங்கள், அற்புதமான படைப்புகள். இந்த ஐயர் ஃபுட் கம்பெனியில் வந்து நம்ம நல்ல ஒரு பிராமின் டேஸ்ட்டில் பொருட்கள் வாங்கி சாப்பிட முடியும். இதெல்லாம் நமக்கு நல்ல ஒரு விஷயம். ஸோ இது பாருங்கள், எல்லாமே அற்புதமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இவங்களை பற்றி நிறைய டெஸ்டிமோனி இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள். இவங்க வந்து அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க. மேடம் ராஜேஸ்வரி மேடம் பாருங்கள், ஹெச் ராஜா கையிலே அவார்டு வாங்கியிருக்காங்க சுதேசி பத்திரிகை நடத்தின விழாவில், அதுவும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்கள பற்றி ஆர்டிகல்ஸும் வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தோம்னா மேடம் பற்றி ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. ஸோ இது வந்து அவங்க வந்து ஆர்டிக்கல் வந்து வந்திருக்கு. ரொம்ப அருமையான விஷயம். இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ்லாம் வந்து இந்த instant fame with instant food அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி மேடத்தோட ஃபோட்டோ, ஆர்டிக்கல் எல்லாமே பிரமாதமாக கொடுத்துருக்காங்க. வெரி குட் மேடம், கங்க்ராச்சுலேஷன். நிறைய பண்ணிட்டு வந்திருக்கீங்க. மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். இருங்க, அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ்லாம் தான் ஏற்கனவே நம்ம பார்த்ததெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். திருப்பி ஒரு கிளான்ஸ் வந்திருக்கு. ஏதாவது புது புதுசாக இருக்கா பார்ப்போம். இல்லாட்டா அப்படியே ஒரு கிளான்ஸ் ஓட்டுவோம். கண்டிப்பாக சூப்பர். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அருமையான ப்ராடக்ட்ஸு. காரக்குழம்பு ready mix, vegetable stew ready mix, அப்புறம் paneer veg gravy ready mix, garlic rasam பூண்டு ரசம் ரெடி மிக்ஸு, அப்புறம் சாம்பார் ரெடி மிக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா vegetable biryani ready mix, so அதுக்கப்புறம் பிசிபேலாபாத் ரெடி மிக்ஸு, ஸோ எல்லாமே இருக்குது இதில். ஒண்டர்ஃபுல், இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம மேடமோட விசிட்டிங் கார்டு இருக்குது. அதில் வந்து அவங்களோட அட்ரஸ் இருக்குது. இதிலே பார்த்திங்கன்னா அவங்க ஃபோன் நம்பர் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எப்படி நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுப்போம். இது மூலமாக வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் நிறைய பிஸ்னஸ் வந்து இந்த ஐயர் ஃபுட் கம்பெனியோட பண்ண முடியும். உங்களுக்கு செல்ஃப் யூஸ்க்கும் வாங்கிக்கலாம், நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். எல்லாம் வந்து ஒரு அருமையான கம்பெனி. நீங்கள் ஆதரவு பண்ணுங்க ராஜேஸ்வரி மேடமுக்கு. நன்றி, வணக்கம் மேடம். மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.